தற்பொழுது சியாம்பலாண்டுவையை மையமாக கொண்டு காணப்படுகின்ற ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது நாளை இரவு அல்லது நாளை மறுதினம் ஒரு புயலாக வலுப்பெறும் என நிலைமைகள் காணப்படுகின்றன. அந்த அடிப்படையில் தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக காணப்படுகின்ற இந்த நிலைமை அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு பின்னர் அல்லது அடுத்த 36 மணித்தியாலங்களுள் ஒரு புயலாக வலுப்பெறும் என தற்போதைய நிலைமையில் மாதிரிகள் காட்டுகின்றன. இந்த அடிப்படையில் எதிர்வரும் 3 நாட்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் தொடர்ச்சியாக கனமழை பதிவாகக்கூடிய நிலைமைகள் காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக நாளையும் நாளை மறுதினமும் குறிப்பாக 30ஆம் தேதி வரைக்கும் வடக்கு மற்றும் வடகிழக்கு கிழக்கு மாகாணங்கள் அதிக அளவிலான மழையை பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை தற்பொழுது மழையோடு கூடிய வானிலை நாடு முழுவதிலும் காணப்படுகின்றது. இந்த நிலைமை நாடு முழுவதிலும் எதிர்வரும் 2 நாட்களுக்கு தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடர்ச்சியாக குளங்களினுடைய அல்லது ஆறுகளினுடைய உபரி நீர் வெளியேறும் என்ற அடிப்படையிலும் தொடர்ச்சியாக கனமழை கிடைக்கும் வாய்ப்பு இருப்பதனாலும் மக்கள், குறிப்பாக தாழ்நில பகுதியில் இருக்கின்ற மக்கள் அவதானமாக இருப்பது அவசியமானதாகும். அடுத்த 72 மணித்தியாலங்களுக்கு இலங்கையினுடைய கடற்பகுதிகள், குறிப்பாக தென்கிழக்கு, கிழக்கு, வடக்கு, வடமேற்கு, மேற்கு கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலைமையில் காணப்படும் என்பதனால் தயவு செய்து எக்காரணம் கொண்டும் கடலுக்குள் செல்வதை தவிர்த்துக் கொள்வது சிறப்பானதாகும். குறிப்பாக மீனவர்கள் மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக கடலை பயன்படுத்துவதை அடுத்த 72 மணித்தியாலங்களுக்கு தவிர்த்துக் கொள்வது அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும்.